வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. Israel versus Palestine இந்த விவகாரம் உச்சகட்டத்தை எட்டியிருக்குங்க. Israel கவர்மெண்ட் அஃபிஷியலாக அனௌன்ஸே பண்ணிடுச்சு, போருக்கு நாங்கள் தயார்னு சொல்லிட்டு. சண்டை வேற மாதிரி போயிட்டு இருக்காங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஒரு முறை கிடையாதுங்க, பல முறை இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் இடையில மிகப்பெரிய மோதல் எப்படியாவது திரண்டு நிற்கும். இப்பவும் ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் அரசாங்கங்களுக்கு இடையில இருக்க பிரச்சனை, அங்கே பாதிக்கப்பட்டு இருக்கிறது அப்பாவி பொதுமக்கள், குழந்தைங்க, பிஞ்சு குழந்தைங்க. அங்கங்கே ராக்கெட்ஸ் அப்படி ஏவி ஒவ்வொருத்தரும் ஒருத்தர் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்காங்க அவங்கவங்க மேலே. ஆனால் அந்த எதிரிகள் மேலே ராக்கெட்ஸ் விழுறது கிடையாது, அதுக்கு மாறா சிவிலியன்ஸ் இருக்காங்களே, குறிப்பாக ஒன்றும் தெரியாத குழந்தைங்க, அவங்க மேலே விழுறது, ஆயுதங்கள் அவங்க மேலே பிரயோகப்படுத்தப்படுறது, உடம்புலாம் செதறி அந்த குழந்தைங்க சாகிறதுன்னு இப்பேற்பட்ட கொடூரமான விஷயம் சமகாலத்தில் இப்போ வரைக்கும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த 2021 மிகப்பெரிய கோரமான அனர்த்தமா இந்த israel பாலஸ்தீன் மோதல் அமையும். இதில் எந்த மாற்று கருத்தும் வேணாம். ஏன்னா இப்போ இருக்க நிலைமையே அவ்வளோ மோசமாக போய்கிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் பேசிக்கிட்டு இருக்கோமே, இந்த செகண்ட் வரைக்கும் அங்கே கொடூரமான தாக்குதல்கள் நிகழ்த்தப்பட்டுட்டு இருக்கு ரெண்டு தரப்புல இருந்தும். பாலஸ்தீனோட காசா இருக்கு பார்த்தீங்களா, இதை நிர்வகிச்சுட்டு இருக்கிறது ஹமாஸ். மேற்கு கரையை நிர்வகிக்கிறது முகமது அப்பாஸோட அரசு. ஹமாஸ் ஒரு பயங்கரவாத அமைப்புன்னு israel அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. அதை சார்ந்துதான் ஒரு பயங்கரவாத அமைப்பை எதிர்த்து ஒரு அரசு என்னென்ன பண்ணுமோ அது எல்லாத்தையும் israel கவர்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கு. பாலஸ்தீனை பொறுத்த வரைக்கும் ஹமாஸை எப்படி பார்க்குறாங்க, ஆனால் இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் எப்படி பார்க்குறாங்க பார்த்தீங்களா? அது ஒரு விஷயம் சொல்லுவாங்களே, ஒருத்தன் ஏதோ போராட்டம்னு களத்தில் இறங்கிட்டான் அப்படின்னா ஒரு தரப்புக்கு அவன் பயங்கரவாதியாக தெரிவான், இன்னொரு தரப்புக்கு அவன் போராளியாக தெரிவான், அவங்க இனத்துக்கான போராளியாக எப்பவுமே தெரிவான்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு பெர்ஸ்பெக்டிவ்ல மக்கள் எந்த பெர்ஸ்பெக்டிவ் பக்கம் ஃபாலோ ஆகுறீங்கன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கிங்க. இந்த மேற்கு கரை பகுதி இருக்குல்ல, இது யாருக்கு சொந்தம்? இந்த ஒரு விஷயத்தில் தாங்க ஒவ்வொரு வருஷமும் பஞ்சாயத்து நீண்டு போய்கிட்டே இருக்கு. ஒரு பக்கம் பாலஸ்தீன் எங்களுக்கு தான் சொல்லிட்டு அவங்க ஒரு தரப்பு நியாயத்தை முன்வைக்க, israel உங்களுக்கெல்லாம் இல்லை எங்களுக்கு தானே அவங்க ஒரு தரப்பு நியாயத்தை முன் வச்சுட்டு இருக்காங்க. இஸ்ரேலிய பாதுகாப்பு படைக்கும் பாலஸ்தீனிய ஆயுத குழுக்கள் இருக்குல்ல, இது ரெண்டு தரப்புக்கு இடையில மிகப்பெரிய பிரச்சனை இப்ப திரும்ப வெடிச்சிருக்கு. இதுல பாலஸ்தீனோட இஸ்லாமிக் ஜிஹாதி குழு இருக்கு பாத்தீங்களா, இவங்களும் களமிறங்கி இருக்காங்க இஸ்ரேலை எதிர்த்து போரிடுறதுக்காக. ஆக்சுவலா இந்த விவகாரத்தை அரசியல் கண்ணோட்டத்துல மட்டும் பார்க்கக்கூடாது, மதம் தான் இதுல பில்லரு, அது சார்ந்துதான் இவ்வளவு பெரிய விவகாரம் எஸ்கலேட் ஆகி போயிட்டு இருக்கு. palestine வர்சஸ் israel இந்த கான்ஃபிளிக்ட் சார்ந்த வரலாறு தெரிஞ்சா மட்டும்தான் நான் சொல்ற இந்த விஷயத்தோட ஆழம் என்னன்றது உங்களுக்கு தெளிவா புரியும் மக்களே. இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, காசால இருந்து 5000 ராக்கெட்ஸை israel மீது ஏவி விட்டுருக்காங்க பாலஸ்தீன்ஸ்.
இதில் இன்னொரு கொடுமை என்னன்னு பார்த்தீங்கன்னா, வெறும் 20 நிமிஷங்கள்லேயே இந்த 5000 ராக்கெட்ஸை ஏவப்பட்டிருக்கு. எந்த அளவுக்கு கொலவெறிய தாக்குதல் நடந்துட்டு இருக்கு பாருங்க. இஸ்ரேலுக்குள்ள palestine குழுக்கள் வேற புகுந்துட்டு இருக்கு. கண்ணில் படுறவங்கள சுட்டு வீழ்த்துறதுக்கும் அவங்க தயங்களை அவ்வளோ கோரமாக போயிட்டு இருக்கு. ஏன்பா பொதுவாக இஸ்ரேலில் இருக்கவங்க தான் பாலஸ்தீனுக்குள்ள களமிறங்கி இது போல வேலைகளை பார்ப்பாங்க. இப்போ நான் தலைகீழாக நடந்துட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா அங்கே நிலைமை ரொம்ப மோசமாக இருக்குங்க. எங்களோட நிலத்தை காக்கணும், அதுக்கு நாங்கள் என்ன வேணாலும் பண்ணுவோன்ற மாதிரி தான் ரெண்டு தரப்பும் மாறி மாறி பிரச்சனை ரொம்ப பெருசாகிட்டு இருக்காங்க. அல் அக்ஸா பிளாட் அப்படின்ற பேர்ல தான் நாங்கள் தாக்குதல் நடத்திக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு ஹமாஸ் அமைப்பினர் இந்த தாக்குதலுக்கு ஒரு பெயரே வச்சிருக்காங்க. israel எல்லையோர காவல் நிலையங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அதுல பெரும்பாலான போலீஸ் ஸ்டேஷன்ஸ் இப்போ ஹமாஸ் வசம் போயிடுச்சு. இந்த டென்ஷனை இன்னும் அதிகமாக்குற மாதிரி இன்னொரு நிகழ்வு நடந்திருக்கு. இந்த இஸ்ரேலோட பாதுகாப்பு படை இருக்குல்ல, அதை சேர்ந்த சிலரை இந்த பாலஸ்தீனை சேர்ந்த அமைப்பினர்லாம் பிணை கைதிகளை பிடிச்சு வச்சிருக்காங்க. israel கவர்மெண்ட் கிட்ட இவங்க ஒரு சில டிமாண்டையும் முன்வைக்க ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த விவகாரம் இதுக்கப்புறம் சூடு பிடிச்சி பெருசாதாங்க போக போகுது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த மூன்றாம் உலக போர் அப்படின்றது இந்த யுக்ரைன் ரஷ்யா வார் இருக்குல்ல, இதை சார்ந்து வரதான் வாய்ப்பு இருக்கிறதா சர்வதேச அவதானிகள் கணிச்சிருந்தாங்க. ஆனால் நிலைமை போறதை பார்த்தீங்களா, எங்க இருந்து கிளம்புன்னு யாராலையும் சொல்ல முடியல. இஸ்ரேலோட மெகா பாதுகாப்பு படையா இருக்கட்டும், ரிசர்வ் படையா இருக்கட்டும், எல்லாமே இப்போ களத்தில் இறக்கப்பட்டிருக்கு. ஏன்னா நிலைமை ரொம்ப பெருசா மாறிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் நம்மளை எதிர்க்கிறவங்கள உடனடியாக அழிக்கிறோன்னு இஸ்ரேலோட வழக்கமான அணுகுமுறை இருக்குல்ல, அதை இப்போ கையில் எடுத்துட்டாங்க. போருக்கு நாங்கள் தயார்னு israel கவர்மெண்ட்டே அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்கு. இதை கேள்விப்பட்டீங்களா? தலைப்புச் செய்தி இப்போ இதுதான், போருக்கு தயார்னு சொல்லிட்டு. மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் உச்சகட்ட பதட்டம்ங்க. ஏன்னா வார் சார்ந்த அனௌன்ஸ்மெண்ட்டை வெளியிடுறாங்கன்னா அவங்க எதுக்கும் தயாராக இருக்காங்கன்னு அர்த்தம். இதில் அரசாங்கங்கள் சார்ந்து ரெண்டு நாடுகளோட இராணுவம் சார்ந்து ஏதாவது நடக்குதுன்னா ஓகே, இது இவங்களுக்குள்ள ஏதோ நடந்துட்டு போகுதுன்னு முடிச்சிடலாம். ஆனால் நடுவில் சிக்கி தவிக்கிறது அப்பாவி பொதுமக்கள், எதுக்கு உயிரை விடுறோன்னு தெரியாம விட்டுக்கிட்டு இருக்காங்க அங்கே. இந்த Israel vs Palestine மோதல் இருக்குல்ல, இது ஏதோ ஒரு வருஷம், 2 வருஷம், 10 வருஷம், 20 வருஷம் இது வரைக்கும் போயிட்டு இருக்கிறதா நினைக்காதீங்க. 75 ஆண்டுகளாக நடந்துகிட்டு இருக்கு. எதுக்கு இந்த ரெண்டு நாடுகளும் இப்போ வரைக்கும் முறைச்சிக்கிட்டு நிற்கணும்? 75 ஆண்டுகள் வரைக்கும் உயிர் பலிகள் அவ்வளோ போய்கிட்டு இருக்குல்ல, இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இந்த கேள்விகளுக்கு உங்களுக்கு பதில் கிடைக்கணும் அப்படின்னா இந்த ரெண்டு நாடுகள் சார்ந்த வரலாறு இருக்கு பாருங்க, மோதல் வரலாறு, இதை பத்தின தெளிவான உண்மை உங்களுக்கு கிடைச்சே ஆகணும். இப்போ நீங்க பார்க்க போறது மிக முக்கியமான காணொலி தொகுப்பு. இஸ்ரேலுக்கும் பாலஸ்தீனுக்கும் இடையில எதுக்காக 75 ஆண்டுகள் வரைக்கும் பிரச்சனைகள் விஸ்வரூபம் எடுத்து போயிட்டு இருக்கு அப்படின்ற உண்மை உங்களுக்கு இப்ப தெளிவா தெரிய வரும்.
இந்த palestine அப்படின்றது அரேபியர்கள் இருக்காங்களே அவங்களுக்கு தாயகம் மாதிரி. அரேபியர்கள் தாயகமாக இருக்க பாலஸ்தீனுக்குள்ள யூதர்கள் முடிஞ்ச அளவுக்கு உள்ள புகுந்து அங்க இருக்க மக்களை அடிச்சு விரட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதுல உச்சகட்ட கொடுமை என்ன தெரியுமாங்க? உலகத்தோட வல்லாதிக்க சக்திகளை இப்போ வரைக்கும் பார்த்துக்கிட்டு இருக்கோமே, மிகப்பெரிய நாடுகள், வளர்ந்த நாடுகள், சோகால்டு, அந்த நாடுகள் தான் israel பக்கம் நின்றுகிட்டு இருக்கு.
palestine மக்கள் இந்த கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்களே, அதுக்கு பிரதான காரணமே இஸ்ரேலை விட ஒரு படி மேலே இந்த மேற்கத்திய நாடுகள் தான். palestine அப்படின்ற நாடு ஐநாவால் அப்போதைய காலகட்டங்களில் தனி சுதந்திர நாடாக அறிவிக்கப்பட்டுச்சுங்க. ஆனால் இந்த அறிவிப்பை அமெரிக்கா சுத்தமாக ஏற்றுக்கவே இல்லை. ஏன்னா முதல்ல சொல்லிட்டேன், வல்லாதிக்க சக்திகள் இந்த விஷயத்துல கோல வச்சுனாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கா பிடிக்கவே இல்லை. இதில் மதம் சார்ந்த ஒரு சில விஷயங்களும் இருக்குது. அது என்ன சொல்ல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த palestine அப்படின்ற நாட்டோட பெருமையை சொல்றதா இருந்தால் மூன்று முக்கியமான விஷயங்களை சொல்லலாம். ஆசியா, ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, இந்த மூன்று கண்டங்களே இணைக்கிற நாடு வேற எதுவுமே கிடையாது, palestine தான். உலகத்திலேயே வேற எந்த நாட்டுக்கும் இவ்வளோ பெரிய பெருமை கிடையாது, பாலஸ்தீனுக்கு இருக்கு. இந்த நாட்டில் விவசாயம் அப்படின்றது பெருசாக கிடையாதுங்க. விளைச்சல் அப்படின்றது ரொம்ப பெருசாக கிடையாது, எல்லா பொருட்களையும் சேர்த்து சொல்கிறேன். ஆனால் கடலோர பகுதிகள் இருக்குல்ல பாலஸ்தீனில், அங்கே திராட்சை பயங்கரமாக விளையும். அது மட்டும் இல்லை, ஆரஞ்சுங்க. சூயஸ் கால்வாயோட பாதுகாவலன் அப்படின்ற மிகப்பெரிய பெருமையும் இந்த பாலஸ்தீனுக்கு இருந்துச்சு. புரியுதா? இருந்துச்சு, இப்போ கிடையாது. ஏன்னா இந்த ஒரு நாட்டை தான் வர்றவன் போறவெல்லாம் அடிச்சு துவைச்சிட்டு துவம்சம் பண்ணிட்டு போனான். பாலஸ்தீனை பற்றி பார்த்துட்டோம். அடுத்ததா ஜெருசலேம். பாலஸ்தீனில் இருந்த பகுதி தான் ஜெருசலேம். புரியுதா? பாஸ்டன்ஸ் இருந்த பகுதி. இப்போ இது இங்கே கிடையாது, israel இருக்குல்லங்க, அவங்க வசம் போயிடுச்சு. அவங்க தான் தலைநகராகவே அறிவிச்சிட்டாங்க முன்னாடி. அதெல்லாம் பெரிய பிரச்சனையாக மாறிச்சு ட்ரம்ப் இருக்கும்போது. இந்த ஜெருசலேம் பகுதி அப்படின்றது ஒரு பக்கம் இஸ்லாமியர்களுக்கு புனிதமான இடமா கருதப்படுதுன்னு சொல்லல, அதுக்கு காரணம் மிக தொலைவில் உள்ள மசூதி அப்படின்னு குரான்ல குறிப்பிடப்பட்டிருக்கு. இவ்வளோ பெரிய விஷயம். ஸோ அவங்களுக்கு புனித இடமா கண்டிப்பாக பார்ப்பாங்க இல்லையா? இவ்வளோ எதுக்குங்க? கிறிஸ்டியன்ஸை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப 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 புனித இடமா பார்க்கப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏன்னா குழந்தை இயேசு இந்த பகுதிக்கு தான் அழைத்து வரப்பட்டிருக்காராம். அது மட்டும் இல்லை, இந்த ஜெருசலேம் பகுதியில் நடந்த எல்லா திருவிழாக்களையும் இயேசு பார்த்துருக்காருன்னு கூட அவங்க சொல்றாங்க. ஒரு பக்கம் குரான்ல சொல்லப்படுற விஷயமா இருக்கட்டும், பைபிளில் இவ்வளோ விஷயங்கள் சொல்லப்படுறதுல அதுவாக இருக்கட்டும், இது எல்லாம் வச்சு மக்கள் நீங்களே முடிச்சு போட்டுக்கலாம். ஜெருசலேம் அப்படின்ற ஒரு பகுதியை கைப்பற்றுறதுக்கு israel ஏன் இந்த அளவு வெறியோடு இருக்குன்னு சொல்லிட்டு, அமெரிக்காவா இருக்கட்டும், ஐரோப்பிய நாடுகளா இருக்கட்டும், இந்த இடங்கள்ல இந்த அரசியல்ல பெரிய தலைகளா இருப்பாங்களே, பிரசிடென்ட்ஸாக இருக்கட்டும், ஒரு நாடுகளில் பிரைம் மினிஸ்டர்ஸாக இருக்கட்டும், இது போல் அரசியல் களத்தில் இருக்க மிகப்பெரிய தலைகளில் பல பேரும் யூதர்களாக இருந்திருக்காங்க. இவங்க எல்லாரோட ஒரே மோட்டோவை பார்த்தீங்கன்னா, யூதர்களுக்குன்னு ஒரு நாடு இருந்தால் எப்படி இருக்கும், யூதர்களுக்கான தனி தாய்நாடு சூப்பராக இருக்கும்ல அப்படின்னு அவங்க நினச்சிருக்காங்க. இந்த நினப்பை எப்படியாவது நம்ம சாத்தியப்படுத்தணும்னு சொல்லிட்டு 1896 ஜியோனிஸ் அமைப்பு அவங்க தொடங்குறாங்க. இந்த அமைப்போட பிரதான நோக்கமே யூதர்களுக்கு தனி நாடு, யூதர்களோட பாதுகாப்பு. ஹிட்லர் யூதர்களை கொத்து கொத்தா போட்டு அழிச்சார்னு கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. இந்த யூதர்கள் இந்த முடிவை எடுத்திருக்காங்களே, இதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நீ நல்லது செய்யற கெட்டது செய்யற அப்படின்றத உன்னை சுத்தி இருக்க சூழ்நிலை தான் முடிவு பண்ண சொல்லுவாங்களே, அது இந்த ரெண்டு விஷயங்களையும் கரெக்டா பொருந்ததுங்க. இந்த பெரிய பெரிய தலைகள்லாம் சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்களே, யூதர்களுக்கு தனி நாடு வேணும், அதை நம்ம அமைக்க போறான்னு சொல்லிட்டு. இதுக்கு பிறகு சில வருஷங்கள் போது அந்த நேரத்துல முதலாம் உலகப்போர் முடிவடையுது. இதுல பிரிட்டன் palestine பகுதியை கைப்பற்றுறாங்க. பாலஸ்தீனம்ன்ற நிலப்பகுதி முற்று முழுதா பிரிட்டன் வசம் வருது. ஏன்னா நம்ம இந்தியாவை விட்டு வைக்கல பிரிட்டன்லாம் உலகத்தோட பெரும்பாலான நாடுகளை பிடிச்சிட்டு அங்கே நிறைய சட்டத்திட்டங்களை வகுத்துட்டு அதுக்கப்புறம் தான் சுதந்திரம்ன்ற ஒன்றை கொடுத்துட்டு பிரிட்டன் வெளியேறி போவாங்க. இதே தான் பாலஸ்தீனில் அவங்க பண்ணாங்க. ஸோ பிரிட்டனோட வசம் palestine வந்துருச்சா, அது உலகத்தோட பெரிய தலைகளை பல பேரும் யூதர்களாக இருந்தாங்கன்னு சொன்னா ஸோ கண்டிப்பாக என்ன ஆகுவாங்க? palestine பகுதியை பிரிட்டன் கைப்பற்றினதுக்கு பிறகு உலகத்தில் இருந்து பல யூதர்கள் இந்த palestine நிலப்பரப்பை நோக்கி படையெடுக்க ஆரம்பிச்சாங்க. லட்ச லட்சமா யூதர்கள் palestine நிலப்பகுதிக்குள்ள வர ஆரம்பிச்சாங்க. அரேபியர்கள் களமா இருந்த அந்த இடம் கொஞ்ச வருஷங்களுக்குள்ளேயே யூதர்களோட ஒட்டுமொத்த பிரதேசமா மாற ஆரம்பிச்சிடுச்சு. அதுவும் இப்போ வரைக்கும் ஒரு கூற்று சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு, அந்த காலகட்டத்தில் வந்திருந்த யூதர்கள்ல பெரும்பாலானோர் புத்திசாலிகளா இருந்தாங்க, சந்தர்ப்பவாதிகளா இருந்தாங்க. ஒரு இக்கட்டான நேரத்தை எப்படி தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கலாம் அப்படின்ற வித்தையை தெரிஞ்சவங்களா இருந்தாங்கன்னு இப்ப வரைக்கும் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. அந்த காலகட்டத்தில் பாலஸ்தீனுக்குள்ள வந்தாங்களா யூதர்கள், இவங்க கிட்டத்தட்ட 8 கோடி பவுன் வரைக்கும் தங்கத்தை கொண்டு வந்தாங்களாம். இந்த அளவு ப்ரீ பிளான்டாக தான் அவங்க பாலஸ்தீனுக்குள்ள நுழைஞ்சாங்கன்னு சொல்றாங்க. ஸோ யூதர்கள் எண்ணிக்கை உள்ள அதிகமாயிடுச்சா, அதுக்கப்புறம் என்ன ஆகும், தனிநாடு கோரிக்கையும் அதிகமாயிடுச்சு. இந்த தனிநாடு கோரிக்கையை பிரிட்டன் கொஞ்ச காலம் வரைக்கும் ஹேண்டில் பண்ணாங்க. அதுக்கப்புறம் முடியல அவங்களால. சரி, என்ன உங்களுக்கு தனிநாடு அவ்வளோதானே, இந்த palestine நிலப்பகுதி இருக்குல்ல அதை அப்படியே பிரிங்க, israel அப்படின்ற ஒரு நாட்டை உருவாக்கிக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். யூதர்களுக்கான தனி நாடு சொன்ன பார்த்தீங்களா, இந்த கனவு அந்த இடத்துல பிரிட்டன் பண்ணிச்சு பாருங்க ஒரு வேலை, அங்கதான் துளிர் விடுது. அவங்க நினைச்ச மாதிரியே israel அப்படின்ற தனி நாடு கிடைச்சிருச்சு. ஒரு விஷயம் யோசிச்சு பார்த்தீங்களா, பிரிட்டனுக்கும் palestine நிலப்பரப்புக்கும் சம்மந்தமே கிடையாது. பிரிட்டன் ஏதோ ஒரு நாடு, palestine ஏதோ ஒரு நாடு. ஆனால் இந்த பிரிட்டன் பாலஸ்தீனுக்கு போயிட்டு பாலஸ்தீனுக்குள்ள ஒரு நாட்டை உருவாக்கிட்டு அதுக்கு israel பேரை வச்சுட்டு திரும்பி வந்துடுது. சும்மா வரல, இஸ்ரேலுக்கு சுதந்திரம் கொடுத்துட்டு பிரிட்டன் திரும்ப வந்துடுது. இதுக்கப்புறம் அந்த பிரச்சனை எப்படி திரும்புது தெரியுமா? அரேபியர்களா இந்த பக்கம் யூதர்களா, இதுல யாரு அந்த மண்ணில் அதிகமாக வசிக்கணும் இப்படின்ற மாதிரி மாற ஆரம்பிச்சிடுச்சுங்க. அதுவும் பிரிட்டனோட அந்த முடிவு இருக்குல்ல, இந்த சுதந்திரம் கொடுத்துட்டு கிளம்புற முடிவு, இதுக்கு அரேபிய நாடுகள் சமய கண்டனம் தெரிவிச்சுது அந்த காலகட்டங்களிலேயே. நீங்க பாட்டுன்னு இது போல சுதந்திரம் கொடுத்துட்டு போயிட்டீங்க, இதுக்கப்புறம் அந்த இடத்துல அரேபியர்கள் அதிகமாக வசிக்க முடியாது போல இருக்கு, யூதர்கள் மொத்தமாக குடியேறிடுவாங்க போல இருக்கு, ஆல்ரெடி ஆக்குபை பண்ணிட்டாங்க, இதில் நீங்க வேற சுதந்திரம் கொடுத்துட்டு போனதுனால இன்னும் நிறைய வந்துருவாங்கன்னு அவங்க கண்டனம் தெரிவிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ சர்வதேச அரங்கில் இஸ்ரேலுக்கு எதிராக நிறைய கண்டன குரல் எழும்ப ஆரம்பிச்சுது. அந்த நேரத்தில் தான் இந்த புத்திசாலிகள் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் யூதர்களை, அது கரெக்டாக நடந்துச்சுங்க. உலகத்தோட தலை சிறந்த அறிவியலாளர் யாருன்னு கேட்டால் என்ன சொல்லுவீங்க? கண்டிப்பாக ஒருத்தரோட பேர் உங்கள் மனசில் வரும், ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன். israel நாட்டோட அதிபராகிற வாய்ப்பு கூட இவர் கிடைச்சது ஒரு கட்டத்தில். ஆனால் இந்த மனுஷன் அதை ஏற்றுக்கல, அது வேற விஷயம். இந்த ஆல்பர்ட் ஐன்ஸ்டைனை வச்சுக்கிட்டு israel கவர்மெண்ட் தங்களால் முடிஞ்ச அளவுக்கு நட்புணர்வை உலக நாடுகள் கிட்ட வளர்க்க ஆரம்பிச்சாங்க. அதில் பிரதான நாடு நம்ம இந்தியா. ஏன்னா ஐக்கிய நாடுகள் சபையில் பிரதான பலத்தில் இருந்தது நம்ம இந்தியா. ஸோ கண்டனம் நம்மளுக்கு எழுந்துட்டு இருக்கு அதிகமாக, இந்தியா நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணால் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மூலமாக ஒரு கடிதத்தை நேருவுக்கு எழுத வைக்கிறாங்க. யாரு? israel அப்புறம் தான் ஆட்சியாளர்கள். ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனும் அந்த கடிதத்தை எழுதுறாருங்க. அதில் என்ன தெரியுமா அவர் குறிப்பிட்டிருந்தாரு? இது போல இந்தியா உங்களோட தலைமையின் கீழே நல்லா இயங்கும்னு நினைக்கிறேன். யூதர்களுக்கு எதிராக உலக நாடுகளை எவ்வளோ கொடுமை நடக்குதுன்னு கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நீங்கள் உங்களோட ஆதரவு கரத்தை பாதிக்கப்பட்ட மக்களுக்காக நீட்டுவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குன்னு அவர் சொல்லியிருந்தாருங்க அந்த கடிதத்தின் மூலமாக. இது நேருவோட பார்வைக்கு போது அவரும் பார்த்துட்டாரு. ஆனால் அப்போ நம்ம டயலாமில் இருந்தோம் நம்ம இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா israel அப்படின்ற புது நாடு ஒன்று உருவாகிறதுக்காக அங்கே கொத்து கொத்தா பாலஸ்தீன மக்கள் கொல்லப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நேரத்தில் இந்தியா எந்த நிலைப்பாடு எடுக்கும்? இதில் நம்ம இந்தியன் கவர்மெண்ட் என்ன பண்ணிட்டாங்க, israel அங்கீகரிக்கப்படுறது ஓகே, அதுக்கு ஒப்புதல். ஆனால் அங்கே இருக்க பாலஸ்தீன மக்கள் பாதுகாக்கப்படணும்னு சொன்னாங்க. israel அங்கீகரிக்கப்படுதுன்னு சொன்னாலே முடிஞ்சு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட கொடி அங்கே அதிகமாக பறக்க போகுதுன்னு அர்த்தம். அங்கே இருக்க உள்ளூர் மக்கள் அடித்து விரட்டி விட போகிறாங்கன்னு அர்த்தம் பாலஸ்தீன மக்கள். ஆனால் இதை சொல்லிட்டு அதுக்கப்புறமா பாலஸ்தீன மக்கள் பாதுகாக்கப்படணும்னு சொல்லியிருந்தா நேரு அவர்கள். இது ஒரு மாதிரி ஹைப்பத்தட்டிக்கலாக இருக்கும். இதை யோசிச்சு புரிஞ்சுக்கிறதே கொஞ்சம் கஷ்டம். ஆனால் மக்கள் ட்ரை பண்ணுங்க. நீங்கள் இதை யோசிச்சு புரிஞ்சா மட்டும்தான் கடந்த கால அரசியலில் என்ன நடந்திருக்குன்னு உங்களுக்கு ஒரு தெளிவு வரும். நேரு அவர்கள் ஐநா மன்றில் இந்த ஸ்டேட்மெண்ட்டை விட்டதுமே முடிஞ்சு போச்சுங்க. அரேபிய நாடுகள் இந்தியாவுக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிருச்சு. என்னடா இது, ஏதோ அங்கே நடக்குது, நம்மளோட நட்புணர்வு கொண்ட நாடாக இந்தியா இருந்துச்சுன்னு பார்த்தா அவங்க israel அங்கீகரிக்கிற முடிவுக்கு தலையாட்டுற மாதிரி இருக்குன்னு இவங்க ஒரு பக்கம் கொந்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சர்வதேச அரசியலை பொறுத்த வரைக்கும் எது எப்போ நிரந்தரமாக இருக்குன்னு சொல்லவே முடியாதுங்க. அது இந்த விஷயத்துல தெளிவாக தெரிஞ்சது. வல்லாதிக்க நாடுகள் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் இந்தியா போன்ற நாடுகள் இதோட ஆதரவுல இஸ்ரேலுக்கு கிடைச்சிருச்சா அவ்வளவுதான், சென்ட்ராசை கையிலேயே பிடிக்க முடியாது. சொந்த நாட்டில் இருந்த மக்கள் அடிச்சு விரட்டப்பட்டு மேற்கு கரை, காசா இந்த ரெண்டு பகுதிகளுக்குள்ளேயும் அகதிகளாக போறாங்க. இந்த கொடுமை எங்கன்னா நடக்குமா? சொந்த நாட்டுக்குள்ள இருந்து வெளியே போனாதான் அகதி அப்படின்ற அந்தஸ்து கொடுக்கப்படும். ஆனா சொந்த நாட்டுக்குள்ள இருக்கும் போதே அவங்களுக்கு அகதி அந்தஸ்து கொடுக்கப்படுதுன்னா ரொம்ப மோசங்க இதெல்லாம். 774 பாலஸ்தீன பகுதிகள் ஆக்கிரமிக்கப்பட்டுச்சு. 531 பகுதிகள் சர்வ நாசமாச்சு. 15,000க்கும் மேற்பட்ட பாலஸ்தீனர்கள் படுகொலை செய்யப்பட்டாங்க. கொஞ்சம் கூட யோசிக்காம இந்த அரபு நாடுகள் என்ன பண்றாங்க, இஸ்ரேலை அப்படியே சுத்தி வளைக்கிறாங்க. அவங்க கிட்ட என்னென்னலாம் ராணுவ தளவாடங்கள் இருக்கோ எல்லாத்தையும் கொண்டு வந்து இஸ்ரேலை சுத்தி நிறுத்துறாங்க. அரபு நாடுகள் கிட்டத்தட்ட முடிவே பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான், israel அப்படின்ற நாட்டை நம்ம அழிச்சிட போறோம், பாலஸ்தீன மக்களுக்கு சொந்தமான புதிய நிலப்பரப்பை நாம உருவாக்க போறோம்னு அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பதாங்க உலக நாடுகளை எதிர்பார்க்காத ஒரு விஷயம் அங்க நடக்குது. israel அப்படின்ற நாடு எவ்வளோ பயங்கரமானதுன்னு உலக நாடுகளுக்கு தெரிய வந்துச்சு. ஏன்னா இந்த israel அப்படின்ற ஒரு நாட்டுக்கு பின்னாடி அமெரிக்காவும் இருக்கு, பிரிட்டனும் இருக்கு. அந்த நாடுகளோட இராணுவங்களுக்கு முன்னாடி அரபு நாட்டு இராணுவங்கள் பெருசு கிடையாது. இதை நம்ம ஒத்துக்கலாம், அது இப்போ இருக்கிற உண்மைதான். 4 மணி நேரம் தாங்க, வெறும் 4 மணி நேரத்தில் israel கிட்டத்தட்ட 400க்கும் மேற்பட்ட அரபு நாட்டு விமானங்களை காலி பண்ணுது. வெறும் 4 மணி நேரத்தில் நடக்கிற விஷயத்தை பற்றி நான் சொல்கிறேன். எந்த அளவுக்கு israel கிட்ட அதிநவீன ஆயுதங்கள் அந்த காலகட்டத்தில் இருந்திருக்கு யோசிச்சு பாருங்க. இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அரபு நாடுகள் மிரண்டு போகுது. என்னடா ஒரு நாட்டையே சுற்றி வளைச்சிட்டோம், ஆனால் அசால்ட்டாக காலி பண்ணிட்டாங்கன்னு அவங்க தோல்வியை ஒத்துக்கிட்டு கிளம்பிட்டே இருந்துட்டாங்க. அண்ட் இதில் ஒரு குற்றச்சாட்டை எழும்புச்சுன்னு அதை பற்றியும் சொல்கிறேன். இந்த குறிப்பிட்ட போர்க்காலத்தில் israel ரசாயன ஆயுதங்களை பயன்படுத்தி இருக்காங்கன்னு சொல்லியிருந்தாங்க. இந்த போர்க்காலத்தில் israel ஜெயிச்சிட்டாங்களா? ஜெயிச்சதை என்ன பண்றாங்க, அவங்களோட வெறியாட்டத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போறாங்க. கிட்டத்தட்ட 7 லட்சத்துக்கும் மேற்பட்ட உள்ளூர் பாலஸ்தீன மக்களை அங்கிருந்து விரட்டுறாங்க. அகதிகள் அப்படின்னு முத்திரை குத்தி சொந்த நாட்டிலேருந்து விரட்டுறாங்க வெளியே. இவ்வளோ எதுக்கு, பாலஸ்தீனத்தோட 78% நிலப்பரப்பை israel எடுத்துக்கிறாங்க. லிட்டரலாக சொல்றதா இருந்தா ஆக்கிரமிப்பு பண்ணிட்டாங்க. இதுக்கெல்லாம் மேலே என்ன தெரியுமா கொடுமை, அந்த சுற்றி வளைக்கப்பட்ட படைத்தளங்களில் ஜோர்டான் இருக்குல்லங்க, அதுவும் ஒன்றா இருந்துச்சு. அந்த ஜோர்டானோட கட்டுப்பாட்டில் இருந்த ஜெருசலேம் பகுதியை இவங்க எடுத்துக்கிட்டாங்க. உலக அரசியல் சூழ்ச்சிகள் காரணமா ஜெருசலேம் எப்படி எப்படி பந்தாடப்பட்டிருக்கு பாருங்க. பாலஸ்தீன மக்கள் உள்நாட்டிலேயே இந்த அளவு கொடுமைப்படுத்தப்படுறாங்களே, இதை அப்போதைக்கு இருந்த பெரிய தலைவர்கள் பயங்கரமா விமர்சிச்சாங்க. அவங்களோட கண்டன குரலை ரொம்ப ஆழமா பதிவு பண்ணாங்க. அவ்வளோ எதுக்கு, நம்ம மகாத்மா காந்தியடிகள் இருக்காரு, அவரு கண்டனம் தெரிவிச்சாருங்க palestine மக்களுக்கு ஆதரவாகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும். இவருக்கு அடுத்தபடியா நெல்சன் மண்டேலா வரைக்கும் இந்த கண்டன குரல் பதிவு செய்யப்பட்டுச்சு. எவ்வளோ எதுக்கு, நம்ம தமிழகம் பக்கம் வாங்கல, தந்தை பெரியார் அவர்கள் கூட palestine மக்களுக்கு ஆதரவா தன்னோட குரலை பதிவு பண்ணாரு. அவர் சொல்லியிருந்த முத்தாய்ப்பான வார்த்தைகள் ஒன்று இருக்கு பெரியார் அவர்கள், நான் அதையும் பதிவு பண்ண விரும்புறேன். பாலஸ்தீனியர்கள் அரேபிய திராவிடர்கள்னு சொல்லியிருந்தாரு. ஒடுக்கப்படும் மக்கள் எல்லாருமே திராவிடர்கள் தானு பெரியார் அப்பவே சொல்லியிருந்தாங்க. உலகத்துல இப்ப இருக்க வாழ்ந்துட்டு போயிருக்காங்களே, அதுல பல அறிவியலாளர்கள் யூதர்கள் தான். உலகத்தோட பெரும்பாலான சாதனையாளர்களும் யூதர்கள் தான். அப்பேற்பட்ட யூதர்களை கொண்டிருந்த அந்த israel கவர்மெண்ட் ஒரு விஷயத்தை யோசிக்காம இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அது ஒன்றும் இல்லை, இவ்வளோ நாடுகள் நம்மளுக்கு எதிராக கண்டன குரலை பதிவு பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. நம்ம இது இப்படியே விட்டுக்கிட்டு இருந்தா சரியா இருக்காது, இதுக்கு எதனா பண்ணலாம்னு அவங்க அப்பயே யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்காக israel கவர்மெண்ட் உருவாக்கின ஒரு உளவு அமைப்பின் பேர் தான் mossad. உலகத்திலேயே இப்போ வரைக்கும் கொடூரமான ஈவு இறக்கமே இல்லாத திறமையான ஒரு உளவு அமைப்பு எதுன்னு கேட்டீங்கன்னா mossad தான். இந்த மொசாட்டோட அல்டிமேட் எய்மே என்ன தெரியுமா? இஸ்ரேலுக்கு எதிராக யார் யாரெல்லாம் வாய் திறக்கிறா, உள்நாட்டிலையும் சரி வெளிநாடுகள்லையும் சரி, இவங்களை உளவு பார்க்கணும். உளவு பார்த்து அவங்க இருந்த இடமே தெரியாமல் பண்ணிடணும். இதுதான் இந்த மொசாடோட பெரிய பிளானு. israel கவர்மெண்ட்டே டைரெக்டாக இது ஒரு அமைப்பை கொண்டு வராங்கன்னா சும்மாவா இருக்கும் அந்த அமைப்பு. ஆனால் palestine மக்கள் பாவங்க, அவங்களால இவ்வளோ பெரிய விஷயத்தெல்லாம் தாங்க முடியும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா இருக்க இடம்லாம் போராடிட்டு இருக்க மக்கள் இருக்க இடம் இல்லாமல் எப்படி அவங்க யோசிக்க முடியும் தெளிவா? இருந்தாலும் நிறைய போராட்ட குழுக்கள் பாலஸ்தீனத்தில் உதயமாக ஆரம்பிச்சுது. எங்களை வஞ்சித்த இஸ்ரேலுக்கு நாங்கள் பாடம் புகட்டியே ஆகணும்னு பல போராட்ட குழுக்கள் இப்போ வரைக்கும் இயங்கிட்டு இருக்கு. அதில் முக்கியமான குழுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹமாஸ்னு ஒரு அமைப்பு கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதுவும் சேருதுங்க. இந்த நிறைய குழுக்கள் அமைப்புகள்லாம் உருவாச்சுன்னு சொன்னால பாலஸ்தீனை பேஸ் பண்ணி, அதில் உருவாகி இருந்த முக்கியமான அமைப்பு தான் பாலஸ்தீன விடுதலை அமைப்புங்க. இது 1964 உதயமாச்சு. இதோட தலைவரா யாசர் அராஃபத் இருந்தார். இவர் இந்தியா மேல ரொம்ப நன்மதிப்பு வச்சிருந்தாருங்க. யாசர் அராஃபத் ஒரு விஷயத்துல தெளிவா இருந்தாரு. இந்தியா மட்டும் நம்மளுக்கு சர்வதேச அரசியல் காலத்துல உதவி பண்ணுச்சு அப்படின்னா israel திரும்பவும் வாய மூடும், பாலஸ்தீன கை திரும்பவும் மேலே எழும்பும். இந்த ஒரு விஷயத்துல ரொம்ப தெளிவா இருந்தார். இதனாலேயே நம்ம இந்தியன் லீடர்ஸ் இருக்காங்களே, இவங்க கூட எவ்வளோ நெருக்கமா நெருங்க முடியுமோ அவ்வளோ நெருங்க ஆரம்பிச்சாரு யாசர் அராஃபத். அப்படி ஒரு நெருங்கின முக்கியமான ஒரு பெருந்தலை தான் இந்திரா காந்தி அவர்கள். இந்திரா காந்திக்கும் யாசர் அராஃபத்துக்கும் அவ்வளோ பெரிய நட்புணர்வு இருந்துச்சுங்க. அதுவும் இந்திரா காந்தி அவர்கள் பிரச்சார காலத்துக்கு போறாங்க அப்படின்னா யாசர் அராஃபத்தே கேட்பாராம், நானும் வந்து உங்களுக்கு பிரச்சாரம் பண்ணட்டுமான்னு சொல்லிட்டு. அந்த அளவுக்கு ரெண்டு பேருக்கு இடையில நட்புறவு இருந்திருக்கு. யாசர் அராஃபத் இப்படியே ஒவ்வொரு நாடுகளோட ஆதரவை பெற முயற்சியில ரொம்ப தீவிரமா ஈடுபட்டு இருந்தாரு. அதுக்கு ஒரு கட்டத்துல நல்ல கை மேல பலன் கிடைச்சதுன்னு சொல்லலாம். என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா 1993 ஆஸ்லோ அமைதி ஒப்பந்தம் போடப்படுதுங்க. இந்த palestine விடுதலை அமைப்பு இருக்குல்ல, இதுக்கும் இந்த பக்கம் israel கவர்மெண்ட் இருக்கு பாருங்க, இதுக்கும் இடையில அந்த ஒப்பந்தம் கையெழுத்தாகுது. அந்த ஒப்பந்தத்துல israel ஒரு வாக்குறுதியை கொடுத்திருந்தாங்க. அதை பார்த்துட்டு தான் சைனே பண்ணியும் இருந்தாங்க. அதுவும் உண்மைதான். அதாவது இந்த காசா மேற்கு கரை இந்த ரெண்டு பகுதிகளில் இருந்தும் இந்த யூத குடியேற்றம் அப்படின்றது படிப்படியா விலக்கி கொள்ளப்படும்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா israel வழக்கம் போல பண்ற விஷயம்தான், ஒப்பந்தத்துல ஒன்று சொல்லியிருப்பாங்க, அதை நடைமுறையில கொஞ்சம் கூட சாத்தியப்படுத்தவே மாட்டாங்க, அதை மீறிக்கிட்டே இருப்பாங்க. அதை தான் திரும்பவும் பண்ணாங்க. இஸ்ரேலோட இந்த போக்கை, இந்த ஒப்பந்தத்தை மீறி செயல்படும் அப்படின்ற போக்கை இந்த ஹமாஸ் அமைப்பினர் இருக்காங்களே அவங்க முன்கூட்டியே தெளிவாக தெரிஞ்சு வச்சிருந்தாங்க. யாசர் அராஃபத் என்னதான் முயற்சி பண்ணியிருந்தாலும் சரி, israel இறங்கி வர மாதிரி இறங்கி வரும், ஆனால் அவங்க தீர்க்கமாலாம் இருக்க மாட்டாங்க, அப்படியே பல்ட்டி அடிச்சு திரும்ப இது போல நாசகர வேலையை செய்வாங்கன்னு ஹமாஸ் அமைப்பினர் அப்பத்திலிருந்தே சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க சொல்றப்ப பெருசாக யாரும் கேட்கல. ஆனால் கடைசியில் நடந்தது அதுதான். ஹமாஸ் அமைப்பினர் சந்தேகப்பட்ட மாதிரி israel வேலையை காட்ட ஆரம்பிச்சாங்களா? அவங்க என்ன பண்றாங்க, காசால இருப்பாங்களா மக்கள், palestine மக்கள், அவங்க எல்லாரையும் ஈவு இறக்கம் இல்லாம அடிச்சு விரட்ட ஆரம்பிச்சாங்க. ரத்தம் சொட்ட சொட்ட அங்கிருந்த மக்கள் எல்லாம் அகதிகளா வெளியேறி போக ஆரம்பிச்சாங்க. இஸ்ரேல்ல இருந்து திடீர்னு ஒரு சிலர் மாயமாவாங்க. அவங்க பாலஸ்தீன மக்களால் கொல்லப்பட்டாங்கன்னு ஒரு செய்தி ஒன்று வரும். அதுக்கு அடுத்த நாளே பாலஸ்தீனர்கள் சிலர் கொல்லப்பட்டான்னு இன்னொரு செய்தி ஒன்று வரும். இப்படியே பழி வாங்குற படலமா போய்கிட்டு இருக்கு. இதுல இன்னும் கொடுமை என்ன தெரியுமா, ரீசெண்டா பாலஸ்தீனர்களை நாங்க பழி வாங்குறோம் அப்படின்ற பேர்ல ஒரு சின்ன பையனை இஸ்ரேல்ல எரிச்சே சாவடிச்சாங்க. இந்த மாதிரி விஷயத்த படத்துல பார்த்துருப்பீங்களா, நிஜத்துல நடக்குது. நான் சொல்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன விஷயங்களை, ஹிண்ட் மட்டும்தான். நீங்க தேடி தேடி கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உண்மை என்னது உங்களுக்கே தெளிவா புரியும்.
மக்களே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். நில அரசியல் இருக்கு பார்த்தீங்களா, இதுல சிக்கி பலிகடாவாயிட்டு இருக்கிறது அப்பாவி பொதுமக்கள். உள்நாட்டு போர்னு ஒன்று எங்கன்னா ஒரு மூலையில வெடிச்சிடும், இது ஒரு நாட்டுக்குள்ள. அங்க ரெண்டு நாடுகளோட இராணுவத்தினர் உயிரிழக்கிறத காட்டிலும் உள்ளூர் மக்கள் இருக்காங்களே அவங்க தான் அதிகமாக உயிரிழப்பாங்க. சிரியா ஆகச்சிறந்த உதாரணம் இதுக்கு. இதே சாயல்ல ஒரு நிலைமை தான் Israel vs Palestine விஷயம் பெருசாயிட்டு இருக்குல்ல. இதுலங்க ஐநா என்னதான் முயற்சி பண்ணாலும் இந்த ரெண்டு நாடுகளுக்கு இடையில அமைதியை மட்டும் கொண்டு வரவே முடியல. ஏன்னா அரசியல் மட்டும் இந்த பிரச்சனைக்கு காரணமாக இருந்தால் ஓரளவுக்காச்சும் அமைதியை கொண்டு வந்திருக்க முடியும். ஆனால் மத கலப்பம் இங்கே பெருசாக இருக்குங்க. உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் என்ன சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம். இப்போதான் ஆரம்பிச்சிருக்க இந்த இஷ்யூ வேற. இந்த டென்ஷன் இன்னும் ரைஸ் ஆகக்கூடாது. முடிஞ்ச அளவுக்கு பிரச்சனை சுமூகமாக தீர்த்து வைக்கப்படணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. இந்த கலேபரத்தில் சிக்கி உயிரிழந்த அப்பாவி பொதுமக்கள் இருக்காங்களே, அவங்க ஆன்மா சாந்தியடைய இறைவனை பிரார்த்திக்கலாம். அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.